அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் தை எட்டாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அவா அறுத்தல், குறள் முன்னூற்றி அறுபத்தி ஆறு. அஞ்சுவது ஓரும் அரணே ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவா. தெளிவுரை: ஒருவன் ஆசைப்படுவதற்கு அஞ்சி வாழ்வதே அறமாகும். ஏனெனில் ஒருவனை சோர்வு கண்டு கெடுத்து வஞ்சிப்பது ஆசையேயாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பெரியவர்களின் நட்பு கிடைக்கும் உங்களுக்கு. வேலையில் இருப்போருக்கு எதிர்பார்த்த ப்ரொமோஷன் இன்று கிடைக்கும். வீடு கட்டத் தொடங்கி இன்னும் முடிந்த பாடில்லை. ஏதேனும் தடங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த லோன் ப்ராசஸ்க்கு வேற போக வேண்டும். இப்படியாக வீடு தொடர்பான கேள்விகள் இன்று முழுமையும் இருந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு. பெண்களுக்கு குடும்ப நிம்மதியற்ற நிலை, ஏதாவது புரிதல் குறைபாடு இருக்கும். நீங்கள் தான் அதற்கு காரணமாகவும் இருப்பீர்கள். இன்று நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் ஏமாற்றத்தில் முடியும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். பங்குச் சந்தைகளில் பணத்தை இழப்பது நடக்கும். முதலீட்டை தள்ளி போடலாம். இன்று ஏதாவது ஒரு வகையில் வழக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. செய்கின்ற செயல் ஒவ்வொன்றிலும் கவனம் இருப்பது அவசியம். குடும்பத்தில் தீ விபத்து மற்றும் மின்கசிவினால் விபத்து ஏற்படும் வாய்ப்பு உண்டு. கவனம் வேண்டும். இன்று சிலர் நிலத்தின் மீது வாங்கியிருந்த கடனை கட்டி முடிப்பீர்கள். இப்போது வீடு கட்ட கடன் வாங்க வங்கியை அணுகுவீர்கள். மாணவர்கள் மேற்படிப்பு படிக்க உகந்த காலம் இது. விவசாயம், உணவு சம்பந்தப்பட்டது, ஐடி, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், கண் சம்பந்தப்பட்ட படிப்பு இப்படியாக படிக்க வாய்ப்பு உண்டு. அட்டைப்பெட்டி, கார்ட்டூன், பொம்மை தயாரிப்பு செய்பவர்கள், திருமண பத்திரிகை பிரிண்டிங், போஸ்டர் பிரிண்ட், கவர் தயாரிப்பு இப்படிப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். இது மார்ச் மாதம் வரை என்று கூட சொல்ல முடியும். கூலி வேலை செய்பவர், துப்புரவு பணியாளர்கள், செப்டிக் டேங்க் சுத்தம் செய்பவர்கள் இவர்களுக்கு புதிய இடத்தில் வேலை மற்றும் நல்ல சம்பளம் கிடைக்கும். நீண்ட நாள் கடன் அதிக வருமானத்தில் வரும் பணத்தை வைத்து இன்று கட்டி முடிப்பீர்கள். வீட்டு நிலப்பத்திரம் இவற்றை அடமானத்திலிருந்து மீட்டுக்கொள்ளும் காலம் இது. இன்று பல்லுடைதல், எலும்பு முறிவு, நாய்க்கடி, சிறுநீரக கற்கள் போன்ற உடல்நல பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு.
இன்சூரன்ஸ், சுரங்கம், ஆயில், கசாப்பு கடை இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் இன்று இரட்டிப்பாகும். இந்த மாதிரியாக இரண்டு மாதங்களுக்கு இருக்கும் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இன்று நீங்கள் பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, விழா அரங்கங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மஞ்சள், சிவப்பு, ப்ளூ மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.